அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஞாயிற்றுக்கிழமை ஓதக்கூடிய மிகச் சிறப்பான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை இன்றைக்கு நம்ம ஓதிக்கிறது அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் ஓதனா கூட அனைத்தையுமே, அனைத்து வஸ்துக்களையும், அனைத்து பொருளையும், அனைத்து மனிதர்களையும் நமக்கு சொந்தமாக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்த்த உடனேயே இந்த 4 திக்ரையும் 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. 10 நிமிஷத்தில் மாற்றங்களை அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த தொடங்கிடுவான். உங்களோட சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அல்லாஹ் உங்களுடைய சூழ்நிலைகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி தருவான். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது அப்படி தான். எல்லோருக்குமே கடினமான சூழ்நிலையாக தான் இருக்குது. நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூழ்நிலை அமையணும் அப்படின்னு நம்ம எல்லோருமே நிறைய அமல் செய்கிறோம், அதை தேடி ஓடிட்டுருக்கோம். ஆனால் யாருமே நிம்மதியாக இல்லை. நம்ம கேட்குறது எதுவும் நமக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் இந்த 4 திக்ரையும் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். 10 நிமிஷத்தில் அல்லாஹ்விடமிருந்து மாற்றங்கள் வரும், நமக்கு நிம்மதி கிடைச்சிரும். நம்ம எப்படி எதை அடைந்து கொள்ள விரும்பினாலும் அது நம்ம விருப்பப்படி நடக்கும். ஏன்னா இது அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 திக்ருகள். இதில் இருக்கக்கூடிய ஒரு திக்ரை ஓதுனா கூட அல்லாஹ் நமது துஆவுக்கு பதில் தருவான். நாளையும் சேர்த்து ஓதுறோம் அப்படின்னா நம்ம தானே அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் மிகச்சிறப்பான ஒரு அமலை தேடி வந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லோருக்குமே மாற்றம் தரக்கூடிய ஒரு அமல். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். இதனுடைய சிறப்புகளை நம்ம சொல்லவா வேணும்? அல்லாஹ் தாலா வானம் பூமியை விட அதிகமான கனமுள்ள வார்த்தையாக நமக்கு கொடுத்துருக்கான். எல்லா நபிமார்களும் ஓதப்பட்ட வார்த்தை. இதை விட சிறந்த திக்ரை நம்மளால் தேடி பிடிக்க முடியாது. இதை சொன்னால் மட்டும்தான் நமக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட கலிமா 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் பசியோட தாகத்தோட யாருமே இல்லாமல் ஒரு பாலைவனத்தில் கிடக்கிறாங்க. அப்போ இந்த திக்ரை தான் அவங்க நம்பிக்கையோட ஒரு முறை சொல்கிறாங்க. அல்லாஹ் தாலா ஓதி நிமிஷத்திலேயே அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்க தொடங்கிட்டான். எதுவுமே இல்லாமல் ஓதுறாங்க. அவங்களுக்கு அன்றைக்கு மாலைக்குள்ளேயே வாழ்க்கை துணை கிடைச்சாச்சு, வேலை கிடைச்சாச்சு, ஒரு குடும்பமும் கிடைச்சாச்சு, ஒரு அரசாங்கமும் கிடைச்சாச்சு. எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கும் பாருங்க. எதுவுமே இல்லாமல் பசியோட தாகத்தோட கிடக்கிறாங்க. இதை ஓதிய உடனே அவங்களுக்கு உணவு கொடுக்கப்படுது. அடுத்தடுத்து திருமணத்திற்கு ஒரு பெண் கொடுக்கப்படுறாங்க. அடுத்தது வேலை கிடைக்குது. அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவமான ஒரு உயர் பதவி, ஒரு அரசாங்கமே கொடுக்கப்படுது. அதை சார்ந்து நிறைய குடும்ப உறவுகளையும் அல்லாஹ் கொடுக்குறான். அன்றைக்கே கொடுத்துட்டான். எதுவுமே இல்லைனாலும் இது எல்லாத்தையுமே இழுத்து வரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. காலையில் ஓதினால் நிச்சயம் மாலைக்குள் பதில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த திக்ரையும் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஒரு மிகச்சிறப்பான குட்டி சலவாத், ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். நபி மீது செலவாத்து சொன்னால் அன்றைக்கு நாள் முழுவதும் அல்லாஹ் தாலா நம் மீது அதிக அளவு செலவாத்து சொல்வான். நம்ம ஒரு முறை சொன்னால் 10 முறை செலவாத்து சொல்கிறோம். இன்னும் ரஹ்மத்தான வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை புரியிறாங்க. இன்னும் இந்த வார்த்தையை ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் தர்மம் செய்த நற்கூலி நமக்கு கிடைக்குது. உஹது மலையை விட அதிகளவு நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இதை சொல்லிட்டு நம்ம துவா கேட்டால் அல்லாஹ் நமது வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். எதை கேட்டாலும் தருவான். ஏன்னா அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமல் அப்படின்னா அது செலவாத்து ஓதுறது தான். எனவே இந்த குட்டி செலவாத்தையும் நீங்கள் 100 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது ஒரு சிறந்த திக்ரு, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ஹல்லல் முஷ்கலாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே கிருபையாளனே, பிரச்சனைகளை முடிப்பவனே. இந்த திக்ரை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் நீக்கப்படுது. இன்னும் ரஹ்மான் இதில் இருக்குது, அல்லாஹ் இருக்குது. ரஹ்மான்னு சொன்னால் நமது துவா உடனே கபூலாகும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பெயர் இது, துவா கபூலாகக்கூடிய ஒரு பெயர். இந்த 4 திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 100 100 முறை எப்படியாவது நீங்கள் ஓதிடுங்க. இதை பார்த்த உடனே ஓதிடுங்க. ஏன்னா இது அதிக அளவு நன்மையை சம்பாதித்து கொள்ளக்கூடிய, நமது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, துவா கபூலாகக்கூடிய திக்ருகள். இப்படிப்பட்ட நல்லமல்கள் செய்கிறதுக்கு நிறைய ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் வரும். இதனால் நம்ம இதை பார்த்துட்டாலும் அப்புறம் செஞ்சுக்கலான்னு போவோம். ஆனால் ஷைத்தான் வழிகெடுப்பான், நம்மளை செய்ய விட மாட்டான். ஏன்னா கனமான ஒரு அமல் செய்யறதுக்கு ஷைத்தான் விரும்ப மாட்டான், அதை தடுப்பான். எனவே இதை பார்த்த உடனே நீங்கள் ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தின் பரக்கத் கொண்டு, இந்த திக்ரின் பரக்கத் கொண்டு நம்ம கேட்கக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருளட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.